வசிஷ்டர் கூறிய காவிரியின் பெருமை. அயோத்தியை ஆண்டு வந்த ஸ்ரீ ராமபிரான் ஒரு நாள் தம் குலகுருவான வசிஷ்டரை பார்த்து, முனிவரே, நான் தங்களின் வார்த்தைகளை தட்டாது அனைத்து தர்மங்களையும் நற்கர்மங்களையும் செய்து வருகிறேன். அனைத்து மக்களையும் என்னை போலவே எண்ணி அவர்களுக்கு என்னால் ஆனதையும் செய்து வருகிறேன். இருப்பினும் நான் கரன் முதலிய அரக்கர்களை கொன்றதின் காரணமாக பாவம் செய்தது போன்ற நினைவு என்னை வாட்டுகின்றது. அந்த நினைவு ஒழிய என்ன செய்ய வேண்டும் என்பதை தாங்கள் தான் அருளி செய்தல் வேண்டும் என்றார். அது கேட்ட வசிஷ்டர், தாங்கள் நினைக்கின்ற அந்த பாவம் ஒழிய வேண்டுமாயின் 66 கோடி தீர்த்தங்களையும் தன்னிடம் கொண்டு தட்சிண கங்கை என விளங்கும் காவிரி நதியில் துலா மாதம் ஸ்நானம் செய்வீராக என்றார். உடனே ராமர், காவிரியின் மகத்துவத்தை கேட்க மிக்க ஆவலுடன் உள்ளேன் என்றவுடன் வசிஷ்டர் காவிரியின் மகத்துவத்தை கூறத் தொடங்கினார். நீ ஆட்சி செய்யும் அயோத்தியிலேயே முன்னர் சுதர்சனன் என்ற பிராமணன் ஒருவன் இருந்தான். அவனுடைய தந்தை தாய் இறந்த பின்னர் தன் இஷ்டப்படி நடக்கத் தொடங்கினான். துஷ்ட வேஷியருடன் கலந்து நிலை தடுமாறி வாழ்ந்து வந்தான். சில காலங்களுள் தன்னிடம் இருந்த பொருள்கள் அனைத்தும் தீர்ந்துவிடவே வறுமை அவனை வாட்டியது, பாவம் விரட்டியது. இந்நாட்டை விட்டு வெளியேறினான். தென்னாட்டு சென்று பல இடங்களிலும் சுற்றி அலைந்து ஒரு நாள் கௌரி மயூரம் என்னும் தலத்தினை வந்தடைந்தான். அது துலா மாதம். காவிரி நதியில் அனைவரும் நீராடுவதைக் கண்ட அவன் தானும் நீராடி மயூரநாதனையும் மயிலம்மையும் தினந்தோறும் வணங்கி வருகையில் ஒரு நாள் அவன் காலம் முடிவே உயிர் துறந்தான். இறந்தவனை யமபடகர்கள் கால பாசர் கட்டி இழுத்துச் சென்றனர். இடையில் 4 சிவகணங்கள் தோன்றி கட்டவிழ்த்து அவனை விமானத்திலேற்றி கைலாயத்துக்கு அழைத்துச் சென்றனர். அதனை கண்ட யமபடகர்கள் ஆச்சரியத்துடன் யமனிடம் சென்று நடந்ததை கூறினார்கள். அதற்கு யமன், துலாக்காவிரி ஸ்நானத்தாலும் மயூரநாத தரிசனத்தாலும் சுதர்சன் பாவம் நீங்கி பரிசுத்தமானான். அதன் காரணமாக சிவயோக வாழ்வு பெற்றான். காவிரி தீர்த்தம் எல்லா பாவங்களையும் போக்கி பரிசுத்தம் அளிப்பது. அதன் காரணத்தாலேயே அவனுக்கு இந்த உயர்ந்த பதவி கிடைத்தது என்றான். இங்ஙனம் நற்கதியுற்ற சுதர்சனின் கதையை கூறி முடித்த வசிஷ்டர் மற்றுமொரு கதையை கூறலானார். விஸ்வாமித்திர முனிவர் கோசிகராசனாக ஆட்சி செய்து கொண்டிருந்த சமயம் ஒரு நாள் வேட்டையாடுவதற்கென வனத்திற்கு சென்றார். அங்கு ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த வசிஷ்டரை கண்டு ஆசீர்வாதம் பெறச் சென்றார். அவனையும் அவனுடன் வந்தவர்களையும் தம் ஆசிரத்தில் தங்கி விருந்துண்ணச் சொன்னார். அவனும் சம்மதிக்கவே காமதேனுவின் மகளான நந்தினியை கொண்டு நல்ல விருந்து படைக்கச் சென்றார். அவளும் அனைவரையும் நல்ல முறையில் உபசரித்தாள். அனைவருடனும் விருந்துண்ட அரசன் விடைபெறும் நேரம் நினைத்ததை தரக்கூடிய நந்தினியால் தனக்கு நிறைய பயன் உண்டு என்று எண்ணியவனாய் முனிவரை பார்த்து, பசுவை எனக்கு தாரும் முனிவரே என்று கேட்டான். அவரும், நான் தருகிறேன் என்று கூற மாட்டேன், தரமாட்டேன் என்றும் கூற மாட்டேன், அது வருமாயின் அழைத்துச் செல்லலாம் என்றார். அதனை பிடிக்க அவனை சென்ற போது அது கிடைக்காமல் ஓடவே தன் பரிவாரங்களை விட்டு பிடிக்கச் சொன்னான். உடனே அப்பசு தன் வாளின் வழியாக அநேக வீரர்களை உண்டாக்கி கோசிகராஜனை தவிர மற்றைய அவன் பரிவாரங்கள் அனைத்தையும் கொன்றது. அது கண்ட அரசனுக்கு கோபம் ஏற்படவே வசிஷ்டரிடம் சண்டைக்கு சென்றார். முனிவர் தமது யோக தண்டத்தை தன் முன் நட்டு வைத்தார். அது முனிவரை கொல்ல வந்த அத்தனை ஆயுதங்களையும் விழுங்கியது. அந்த அதிசயத்தை கண்ட கோசிகன் அரசாளுவதை விட தவம் இருப்பதே உயர்ந்ததென எண்ணி அரசை துறந்தான். காட்டிற்கு சென்று தவம் செய்ய தொடங்கினான். கோசிகன் தவம் செய்ததைக் கண்டு பொறாமை கொண்ட இந்திரன் தேவதாசியான ரம்பையை அழைத்தான். ரம்பையை, நீ எப்படியாவது அவன் தவத்தை கலைத்து விடு என்று கூறினான். அது கேட்டு அந்த தென்றலடை கொண்ட ரம்பை, நீங்களும் என்னுடன் வர வேண்டும் என்று தன் முத்துப்பல் சிரிக்க சிக்கனமாய் கூறினாள். இந்திரனும் வருவதாக ஒப்புக்கொண்டு அந்த ரதியை பின்தொடர்ந்து சென்றான். கல் போன்று அசையாது தவம் செய்து கொண்டிருந்த கோசிகன் முன் தோன்றலென ரம்பை வந்து நின்றாள். அவள் மயில் போல் ஆடினாள், குயில் போல் பாடினாள். அவள் குரலில் இனிமை தவழ்ந்தது. கோசிகன் தவம் கவிழ்ந்தது. அவள் அழகில் மயங்கினான். மயக்கம் தெளிந்தவுடன் அவள் மேல் புயல் போல் சீறினாள். என் தவத்தை கெடுக்க வந்த வேதவாசியே, உன் இந்த அழகு வதனம் அனைவரையும் மிதித்து செல்லும் கல்லாக மாறட்டும் என்று சபித்தனர். என் தவறின் காரணமாக என்னை சபித்த முனிவரே, நீர் கொடுத்த சாபம் எப்பொழுது எதனால் நீங்கும் என்பதனையும் கருணை கூர்ந்து கூறுவீராக என்று பணிவுடன் வணங்கி கேட்டான். ஒரு பிராமணனால் நீங்கும் என்று அவர் பதில் கூறியதும் ரம்பை கல்லானாள். அது கண்ட இந்திரன் ஓடிச் சென்று தனது புரோகிதனான வியாழ பகவானை அழைத்து வந்து இந்த ரம்பையின் கல்லுருவம் நீங்க ஓர் உபாயம் கூற வேண்டும் என்றான். வியாழ பகவான் இக்கல்லுருவினை எடுத்துச் சென்று அனைத்து பாவங்களையும் ஒழித்து புண்ணியத்தை அளிக்கக்கூடிய காவிரி நதியில் இட்டால் பழைய பெண் உருவம் பெறுவாள் என்றார். இந்திரனும் அவ்வாறே அக்கல்லை எடுத்துச் சென்று காவிரியின் கரையில் இட்டான். காவிரி தீர்த்தம் அக்கல்லின் மீது பட்டதுதான் தாமதம். ராஜரிஷியான கோசகனிட்ட சாபம் நீங்கி பழைய உருவம் அடைந்து சொர்க்கத்தை சென்றடைந்தாள் ரம்பை என்று ரம்பை பெற்ற சாபத்தையும் அவள் சாபம் நீங்கிய சரிதத்தையும் கூறினார் வசிஷ்டர். அதை கேட்ட ஸ்ரீராமரும் தமது பரிவாரத்துடன் கௌரி மயூரத்தினை அடைந்து காவிரி நதியில் நீராடி பல தான தர்மங்களை செய்து மயூரநாதனையும் மயிலம்மையையும் வணங்கி மகிழ்வுடன் அயோத்தி வந்தடைந்தார். 22வது அத்தியாயம் முற்றிற்று.